எப்போவும் இட்லி தோசைன்னு செய்யாமல் இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். அரிசி ரெண்டு டம்ளர், ஒரு டம்ளர் கடலப்பருப்பு, ஒரு டம்ளர் துவரம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நாலு வரமிளகா, கொஞ்சமாக சோம்பு போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் சூடானதும் கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ண சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் ஒரு அடை சுடுற மாதிரி கொஞ்சம் கெட்டியாக கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு அந்த தாளிச்சதை கொட்டிட்டு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், தேவையான அளவு உப்பு போட்டு கலந்துக்கோங்க. இது புளிக்கெல்லாம் தேவையில்ல, அப்படியே ஊற்றலாம். இப்போ தோசைக்கல்லில் எப்பயும் போல் ஊற்றிக்கோங்க. ஆயில் மட்டும் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணி செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான சிம்பிளான அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸியாக சமைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.